அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் ஆறாவது அத்தியாயம் பைரவ மந்திரத்தில் இன்று நாம் நூத்தி ஆயிரத்தி நூத்தி பதினைஞ்சாவது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். திரிகால ஞானம் உண்டாகும் என்று குறிப்பிடுகின்றார். இயந்தனல் இயந்தியை என்னுள்ள மேவி நயந்தனல் அங்கே நமச்சிவ என்னும் அயந்தனை யோரும் பதமது பற்றும் பெயர்ந்தனல் மற்றும் பிதற்றுற்றாலே அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை இங்க மிக அழகாக சொல்லுவதாக உணர்கின்றேன். பராசக்தி என்னை விரும்பி நின்றால் படைப்பு காரணத்தை அறியும் தகுதியை எனக்கு வழங்கி தடையாயிருந்த பற்றுகளை நீக்கினால், படிப்பறிவால் உண்டான அகந்தையை நீக்கினால், நமச்சிவ என்னும் மந்திரத்தை நித்திக்க செய்தால், இதன் மூலம் அவளை நான் விரும்பினாலும் அவளும் என்னை விரும்பினாள். ஆகவே என்னுள் அவள் ஐக்கியமாகி இருப்பதை உணர்ந்தேன். என்னை பற்றற பற்றி கொன்றாள் என்று சொல்லுவதாக உணர்கின்றேன். மிக்க நன்றி. வாருங்கள் ஐயா, ரத்னகுமார் ஐயா, வணக்கம்.
நன்றி ஐயா. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலர் திருமந்திரத்தில் நான்காம் தந்திரத்தில் ஆறாவது அத்தியாயம் பைரவி மந்திரம் பாடல் ஆயிரத்தி நூத்தி பதினைந்து என்று பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல்கள்.
இயைந்தனள் ஏந்திழை என்னுள்ளம் ஏவி நயந்தனள் அங்கே நமசிவ என்னும் அயந்தனையோரும் பதமது பற்றும் பெயர்த்தருள் மற்றும் பிதற்றறுத்தாளே.
ஏந்தனல் ஏந்திலை என்னுள்ள மேவி நயந்தனல் அங்கே நமசிவ என்னும் அயந்தனை ஓரும் பதமது பற்றும் பெயர்ந்தனல் மற்றும் பிதற்றரு தாளி. இதன் விளக்கமாக, எம்மோடு சேர்ந்திருந்து அனைத்தையும் செய்வித்த இறைவியானவள் மிகவும் அழகிய ஆபரணங்களை சூடிக்கொண்டிருக்கிறாள். அவள் எமது உள்ளம் முழுவதும் பரவி நின்று மகிழ்ச்சியோடு அங்கேயே வீற்றிருந்து எம்மை நமசிவ என்னும் மந்திரத்தை தியானிக்க வைத்து அதன் பயனால் பிரம்மனும் ஆராய்ந்து அறிய முடியாத இறைவனின் மாபெரும் திருவடிகளை உறுதியாக பற்றி கொள்ள வைத்து அவனை தவிர மற்ற அனைத்து பற்றுக்களையும் வேறு வீணான எண்ணங்களையும் பேச்சுக்களையும் எம்மிடமிருந்து நீக்கி அருளினார். இது சரவணனையா தளத்துல கொடுத்திருக்கிற விளக்கம். இரண்டு பாடல்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், இருந்தனல் ஏந்திலை என்னுள்ள மேவி பொருந்திய நாள்விரல் புக்கனல் புள்ளின்னு சொல்லி பார்த்தோம் இரண்டு பாடல்களுக்கு முன்னாடி. இது வந்து இயந்தனல் ஏந்திலை என்னுள்ள மேவின்னு ஆரம்பிக்கும். இதற்குள்ள வித்தியாசத்தை இந்த பாடலுக்குள்ள அம்மா கிருத்திகாமா வாருங்கள்.
நன்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பாடல் வந்து என்னுடைய தெளிவிற்காக ஒரு முறை வாசிச்சுக்கிறேன். ஏய்ந்தனள் ஏந்திழை என் உள்ளமேதி நயந்தனள் அங்கே நமசிவாய் என்னும் அயந்தனையோரும் பதமது பற்றும் பெயர்ந்தனள் மற்றும் பிதற்றறுத்தாளே அப்படின்னு. இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வரி இருக்கு. அதை சுற்றி தான் இந்த அதுதான் இந்த பாடலோட சைத்தன்யம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னைக்குமே ஒரு சைத்தன்யம் அந்த பாடலினுடைய மிக முக்கியமான ஒரு வரி. அதை சுற்றி அதை விளக்குவதற்காக உண்டான மற்ற விஷயங்கள். அப்ப அந்த மாதிரிதான் அதுல என்னன்னா அயந்தனையோரும் பதமது பற்றும் பெயர்ந்தனள் அப்படின்னு. அப்போ அந்த பதமதை பற்றக்கூடிய நிலைக்கு நம்மை பெயர்ந்தனள் அப்படின்னா அந்த இடத்திற்கு நம்மை அழைத்து செல்லுகிறார். எங்கே? அயந்தனையோரும் பதமது பற்றி. அப்ப அயந்தனையோரும், அயன்னா நமக்கு என்னன்னு தெரியும், பிரம்மா இல்லையா? அந்த அவனை அவரை பற்றக்கூடிய, அவருடைய காலடியை பற்றக்கூடிய இடத்திலிருந்து நம்மை பெயர்த்தி விட்டாள். பொருளா நம்ம புரியலாம் அந்த இடத்துல. அப்ப அது என்ன அர்த்தம்? அப்ப பிரம்மாவினுடைய காலை பற்றக்கூடிய பித பெயர்த்து விட்டாள், அதாவது அகற்றி விட்டாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறப்பு இல்லை, அந்த பிறப்பற்ற நிலைக்கு நம்மை நகர்த்தி விட்டாள் அப்படின்றாங்க. அப்ப அது என்ன நிலை அப்படின்னா அதுதான் மேல சொல்றாங்க, நயந்தனள் அங்கே நமசிவ என்னும். அப்ப அந்த நமசிவ என்ற இடத்திற்கு நம்ம வந்து போய் நின்னுட்டோம் அப்படின்னாக்க பிறப்பு இருக்கக்கூடிய நிலை. அதாவது இவன் ஏன் நம்ம படைச்சான், ஆஹ் இவன் ஏன் அவனை படைச்சான், இவன் ஏன் இவனை படைச்சான், இது ஏன், இது எதற்காக இந்த பிறப்பு, இந்த மாதிரி யோசனை எல்லாம் இல்லவே இல்லை. மொத்தமா முடிஞ்சு போச்சு. ஆஹ் இனிமே எதை பத்தியும் கவலை இல்லை ஆஹ் அப்படிங்கிற நிலைக்கு நம்மை நமசிவ அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த யா என்பது வந்து ஆஹ் யகாரம் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஆன்மாவை குறிக்கக்கூடியது. ஆஹ் இதுல வந்து ஆஹ் சிவனும் சிவமும் ஒன்றாக இருக்கக்கூடிய நிலைதான் நம்ம சிவன். அப்ப அந்த யா இல்லை இங்க. அப்ப அந்த நிலையில் இருக்கக்கூடிய சக்தி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சிவப்பிரியாயை சிவபதாயை அப்படின்லாம் நம்ம பார்ப்போம் லலிதா சஹஸ்ரநாமத்துல. சோ அந்த இடத்துல இருக்கக்கூடியவள் நயந்தனள் அப்படின்னா விரும்பி நம்ம நயந்து செல்லுதல் அப்படின்னா ரொம்ப அந்யோன்யமா ஆஹ் ரொம்ப விருப்பத்தோடு நம்மோடு இருந்தாள். எப்போ நமசிவ என்னும் நிலைக்கு நம்மை அவள் எடுத்து செல்லும் போது, நம்ம போறதுங்கிறது வேற காரியம், அவள் நம்மை எடுத்து செல்கிறாள். அங்கனம் நமசிவ என்ற இடத்திற்கு நாம் சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னா பிறவியை தொலைத்து விடுகிறோம். அப்போ பிரம்மனை பற்றக்கூடிய நிலையிலிருந்து நாம் மாறி விடுகிறோம். மற்றும் பிதற்றறுத்தாளே அப்படின்றாங்க. அப்ப பிதற்றுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நான்கு வகையான வாக்குகள் பார்த்திருக்கோம் இல்லையா? நம்ம பைசந்தி, மத்தியமை, ஆஹ் வைகரி அப்படின்னு ஒரு நான்கு விதமான வாக்குகள் நம்ம வந்து பார்த்திருக்கோம். அதுல வந்து ஒலியோடு கூடிய அந்த அந்த வாக்குல இருந்து உள்ளே நம்மை நாம் ஆழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு நம்மை அழைத்து சென்று விடுகிறாள். அது வந்து மோனம். அப்ப பிதற்றறுத்தாலே அப்படிங்கறத வந்து நிறைய உரையாசிரியர்கள் அறிவுபூர்வமா யோசிக்க, அறிவுபூர்வமா பேசக்கூடியது, அதாவது உணர்தல் இல்லாமல் அறிவு மூலமாக பேசக்கூடியது இல்லையா, விஷய ஞானம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த விஷய ஞானத்திலிருந்து என்னை அகற்றி விடுகிறாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆழ்ந்த அனுபவ உணர்வை அவள் நமக்கு தந்து விடுகிறாள். அப்போ இது விஷய ஞானம் தப்பா அப்படின்னா இல்ல, இது இது இதற்கு அடுத்த நிலைக்கு நம்மை எடுத்து செல்லுகிறாள். அப்போ பிதற்றறுத்தாளே அப்படிங்கிறதுக்கு நீங்க எப்படி பொருள் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்க, இதனுடைய அடுத்த நிலை, இதனுடைய அடுத்த நிலை என்னது? ஆனந்த் ஈயை ஆனந்தமாக அந்த சிவத்தை பற்றி கொள்ளக்கூடிய நிலை. அந்த சிவத்தை நாம் பற்றி கொள்ளும் பொழுது என்ன நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தா பிறப்பறக்கக்கூடிய நிலையை நமக்கு தருகிறாள். அப்படிப்பட்டவள் எங்கே இருந்தாள்? ஏந்திழை என்னுள்ள பார்த்தோம். இதெல்லாம் எங்க உணர்ல ஆஹ் ஓதியன் உள்ளத்து உடன் இயைந்தாளே அப்படின்னு, என்னுடைய உள்ளத்துல வந்து இருந்தா, அதாவது அநாகதம் எங்கனம் விளங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமா சொன்னா அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? ஓதியன் உள்ளத்து உடன் இரு உடன் இயைந்தாளேன்னு சொன்னா அவள் எங்கே இருக்கிறாள்? மீண்டும் ஏந்தனள் ஏந்திழை என்னுள்ளமே. அப்ப அந்த இடத்துல அவ ஆஹ் இயைந்து, இயைந்துன்னா என்னன்னு நம்ம பார்த்தோம், உடன் வருதல், ஆஹ் அங்க எங்கேயும் பிரிப்பில்லாமல் இருத்தல். நம்ம வந்து அந்த மாதிரி நான் சந்தர்ப்பத்துல தேவி ஆஹ் நம்ம வந்து இது வந்து சிவத்துவம் சொல்லுவோம். நம்ம எந்த ஒரு ஆஹ் ஆன்மாவும் தன்னை சிவமாக உணரும் பொழுது, தன்னை சக்தியாக உணரும் பொழுது அந்த ஆன்மாவிற்கும் சிவத்திற்கும் பிரிப்பேதும் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆஹ் உத்தரவு வந்தது, தேவி சொன்னா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல யாரு தேவி வந்து என்ன சொல்லுவா, சிவம் வந்து என்ன சொல்லுவாரு, நேர்ல வந்து யார் மூலமாவோ அசரீரியா பேசுறதா? இல்ல இல்ல, நமக்குள்ளே தோன்றக்கூடிய எண்ணங்கள். அப்படி நமக்குள்ளே தோன்றக்கூடிய எண்ணங்கள்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் நினைக்கிறதுதானா, என் ஆசைக்கு நான் என்ன வேணா பண்ணலாமா? இல்ல, இணைந்து அவள் நம் உள்ளே மேவி இருக்கும். தேவி நம்மோடு இருக்கும் பொழுது நாமும் தேவியும் பிரிப்பின்றி வேறு துவைதம் இல்லாம துவைதமா ஆஹ் துவைதம் இல்லாம அத்வைதமா இணைந்து இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய அந்த ஒரு செயல் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்கனம் இருக்கும் பொழுது அவள் நமசிவ என்னும் நிலத்திற்கு நம்முடைய ஆன்மாவை எடுத்து அங்கே எடுத்து செல்கிறாள். இந்த அப்போ இந்த இடத்துல வந்து பிரிப்பு இல்ல, அங்கனம் போகும் பொழுது நாம் பிறப்பற்று இருக்கக்கூடிய நிலைக்கு நாம் சென்று விடுகிறோம். அவள் நாம் அங்கனம் செல்லும் பொழுது நம் உள்ளம் வாக்குகளை மீறிய உணர்வுகளுக்கு, ஆஹ் அந்த அனுபவங்களுக்கு அவள் நம்மை எடுத்து செல்லுகிறாள் அப்படிங்கிறதுதான் இந்த மந்திரத்தோட ஒரு பொருளா நான் உணர்றேன். ஆஹ் இதுல வந்து சைத்தன்யம்னு சொன்னது பிறப்பறுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் இந்த பிதற்றறுத்தாளே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வாக்குகளை மீறிய உணர்வு நிலைகளுக்கு, அனுபவ நிலைகளுக்கு அவள் நம்மை எடுத்து செல்லுகிறாள் அப்படின்ற ஒரு இன்னொரு பொருளும் அவர் நமக்கு சொல்லி தராரு. அத்தகைய ஒரு பாடலை உங்களோட பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன்.
ம், ம், ம். நன்றி கிருத்திகாமா. இதுல இந்த மூன்றாவது வரியில அயன்தனை ஓரும் பதமது பற்றும் அந்த வார்த்தை, அந்த வாக்கியத்தை சொல்லுவாங்க, அந்த வரியை. ஆஹ் அதே இதை வந்து இந்த தேவாரம் டாட் ஓஆர்ஜில எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, பயன்தனை ஓரும் பதமது பற்றும் அப்படின்னு. அயன்தனை வந்து பயன்தனை ஓரும் பதமது பற்றும் அப்படின்னு அதனோட விளக்கத்தையும் படிக்கிறோமா. அது தொடர்ந்து இது உங்களுக்கு கருத்து இருக்கா சொல்லலாம். அது அதுல இருக்கிற விளக்கம். சக்தி எனது உள்ளத்தில் பொருந்தியதனோடு அதனை விரும்பியும் இருக்கின்றாள். அவள் நான் அஞ்செழுத்தை ஓதி உணரும் பொழுது அவ்விடத்தை பற்றி இருக்கின்றாள். அதனை ஓதாத பொழுது நீங்கிவிடுகின்றாள். ஆயினும் பிற மந்திரங்களையும் பயனில்லாத சொற்களை பேசுதலையும் என்னிடத்தினின்றும் நீக்கிவிட்டார். இதன் குறிப்புரையாகும். நயந்தனல் மேவி என்பதனை நயந்து மேவினல் என மாற்றி உரைக்க. அஞ்செழுத்தில் யகாரம் தொகுத்தலாயிற்று. பதம் காலம், பற்றும் பற்றுவாள். இந்த பதமது பற்றும் சொல்றாங்க. பதம்னா காலம், பற்றும் பற்றுவாள். பதத்தில் அங்கே பற்றும் என கூட்டுக. மற்ற வினை மாற்றிக்கண் வந்தது. பிதற்றலுக்கு செய்யப்படு பொருள் ஆற்றலால் வந்தது. இதனால் சத்தியதி விளக்கம் உள்ளத்தில் இடையறாது நிற்றற்கு திருவைந்தெழுத்தை மானதமாக ஓதுதலை ஒழியாது செய்தல் வேண்டும் என்பது கூறப்பட்டது. இது வந்து இதுல கொடுத்திருக்கிற விளக்கம்.
இது அயன்தனை பயன்தனை கொடுத்துருக்கு, அதுக்கு எதுவும் ஒரு கருத்து?
ஆஹ் நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி இந்த ஆஹ் திருமந்திரம் எல்லாமே நமக்கு எப்படி வழி வழியா கிடைத்ததுனாக்க ஆஹ் வாக்கு மூலமாக நான் அப்படியே மனனம் செய்து செய்துதான் இன்னொரு காலத்துலதான் அது வந்து எழுத்தாக பதிவேட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அதனால இந்த ஆனா நான் ரெஃபர் பண்ற ஆஹ் ரொம்ப பழைய ஹம், ரெண்டு பதிப்பு பழைய பதிப்பு வச்சிருக்கேன். அந்த ரெண்டு பதிப்புலயுமே அயந்தனை அப்படின்னு தான் இருக்கு. ஆஹ் ரெண்டாவது நான் பின்பற்றக்கூடிய அந்த ஜி வரதராஜன் ஐயா ஆஹ் விளக்கத்திலையும் அயந்தனை தான் இருக்கு. இது வந்து நான் சொன்ன பொருளை பார்க்கும் பொழுதும் சரியாதான் வருது. சோ அயந்தனையோரும் பதமது பற்றும் அப்படிங்கும்போது சரியாதான் வருது. ஆஹ் அவங்க வந்து பயந்தனையோதும் பதமது பற்றும் அப்படின்னா ஒரு பயனை எதிர்பார்க்கக்கூடிய அப்படின்ற ஒரு நிலையில சொல்றாங்க. அப்போ எது பயன் அப்படிங்கிற ஒரு டிராவல்ல நம்ம போனோம்னா அப்ப கூட இந்த இடத்துலதான் வருவோம். என்னன்னா ஆஹ் பிறவி எது பயன், பிறவி பயன்னா என்ன அப்படின்னா அந்த சிவத்தை சென்று சேர்வதுதான். அங்கனம் சேர்ந்தால் பிறப்பில்லை அப்படின்னும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால அஹ் சரி தவறுங்கிற இடத்துலயே நம்ம இருக்க முடியாது. நீ இப்படின்னா இப்படி போகும் பாதை, இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் சுத்தி போவோம், இப்படின்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல போயிடலாம். அவ்வளவுதான் வித்தியாசம் நான் பாக்குறேன்.
நன்றிப்பா, நன்றி. விந்தியாம்மா வாருங்கள் அம்மா.
ஓம் சிவசக்தி போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நூற்றி பதினைந்தாவது திருமந்திரம். அறியாமை அகற்றி அருளினாள். இயைந்தனள் ஏந்திழை என்னுள்ள மேவி நயந்தனள் அங்கே நமசிவ என்னும் அயன்தனையோரும் பதமது பற்றும் பெயர்ந்தனள் மற்றும் பிதற்றறுத்தாளே. என்னுள் பொருந்தி என்னோடு என்னாக இரண்டறக் கலந்து இருந்த அன்னை நம சிவ என்னும் நாத மந்திரம் நான் அறிய செய்தனள்.
அயன் பிரம்மன், அவன் தனை ஓரும் அவனே அவனை ஆராயும். அவன் அயனை ஆராய்ந்து அறிவது என்பது பிரம்ம வித்தையை அறிவது. சிருஷ்டி தத்துவத்தை அறியவும் அதை அறிய தடையாக உள்ள புறப்பற்றுகள் நீங்கவும் அருள் செய்தாள். என் அறியாமையையும் அகற்றினாள். இயைதல் கலத்தல் நயத்தல் அருளுதல் ஓரும் எண்ணும் ஆராயும் பெயர்தல் போக்குதல் பிதற்றல் வீண் பேச்சு அறியாமை. இன்னொரு உரையாசிரியர், முதல்வி என் உள்ளம் பொருந்தி எளியேன் நமசிவ என்னும் தமிழ் மறையை மேற்கொண்டு ஒழுகும் பரிபாகமாகிய செவ்வியை விளைந்தனள், அதனை ஓதுவித்தனள். அப்பொழுதே நிலையிலா பொருள்களின் பற்றுக்களையும் நீக்கி அருளினள். மேலும் பிறப்பு துன்பத்தையும் அறுத்து அருளினள். நமசிவ என்பது முறையே அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு பொருட்களையும் குறிக்கும் மறைமொழி குறிப்பாகும். நமசிவாய என்று இருப்பின் அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு என்னும் ஐந்து பொருட்களையும் குறிக்கும் குறிப்பாகும். அயன் ஈண்டு மறையினை ஆகு பெயராக குறிக்கும். பெயர்த்தனள் பிறவினை தன்வினையாக நின்றது. அனைவருக்கும் வணக்கம், நன்றி. சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.
நன்றி புத்தி அம்மா, மிக்க நன்றி. ஐயா மகேந்திரன் ஐயா வாருங்கள் ஐயா.
ஆஹ் பேரன்பு உள்ள நம்முடைய திருமந்திராவை இன்று ஆயிரத்தி நூத்தி ஐ நூத்தி பதினைந்தாவது பாடல் பைரவி மந்திரத்துல அப்படியே நம்ம திளைத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமா இயைந்தனல் ஏன் பிழை என் உள்ளம் மேவி, இயைந்தனல் ஏன் பிழை என் உள்ளம் மேவி, நயந்தனல் அங்கே நம சிவ என்னும், நயந்தனல் அங்கே நம சிவ என்னும், அயந்தனை ஓரும் பதம் அது பற்றும், அயந்தனை ஊரும் பதம் அது பற்றும், பெயர்ந்தனல் மற்றும் பிதற்றறுத்தாளே.
பெயர்த்தனல் மற்றும் பிதற்றறுத்தாளே இயைந்தனல் ஏந்திழை என் உள்ளம் மேவி. ரொம்ப அருமையான பாடல். இந்த பாடல் முழுக்க முழுக்க நம்ம இழை என்ற ஒன்று இருக்கு இல்லையா, ஏந்திழை. அந்த இழை வரம் என்பது நம்ம எப்படி ஒரு பட்டு நூலில் வந்து அந்த ஒரு ஆஹ் அல்லது ஆஹ் அப்படியே ஒன்றோடு ஒன்று இணைக்கின்றதாகவும் அதை இன்னும் வலிமைப்படுத்துவதாகவும் இன்னும் அதை அழகுபடுத்துவதாகவும் அப்படியே இருக்கின்ற ஒன்றை இழை வரம் என்று சொல்வார்கள். அதுவே வந்து ஒரு வரம் தான். அது மாதிரி நம்ம வந்து ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறோம் அல்லது ஒன்றை ஒரு உயர் சக்தியோடு நம்மை வந்து ஒன் ஒன்றிணைத்து இருக்கிறோம் என்றாலே அது வந்து ஒரு இழை வரம் என்று சொல்வார்கள். அப்போ இதுல அது வந்து ஒரு சிறப்பான ஒரு சொல்லாக பார்க்கிறேன். அதே போல இயைதல் என்பது இயற்கையோடு இயைந்த வாழ்வு என்று சொல்வோம். அப்போது நம்ம ஒரு நதியை பார்க்கிறோம் அப்படின்னா அது மிக பேரழகாக இருக்கும். ஆனா நேர்கோடு போட்ட மாதிரிலாம் இருக்காது. அங்கங்க வளைந்து நெளிந்து அப்படியே போகும். ஆனா அவ்வளவு ஒரு இயைந்த ஒரு தன்மை என்பது அதோடு இயற்கையோடு இயற்கையாக ஒரு ஆர்கானிக்கா அப்படியே இருக்கின்ற ஒன்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் எண்ணுள்ளம் மேவி, மேவுதல் என்றால் என்ன? மேவுதல் என்பது முழுக்க முழுக்க அப்படியே நீக்கமர நிறைந்து அப்படியே இருக்கின்ற ஒன்று. அதிலும் அந்த அம் என்கின்ற ஒரு பிரபஞ்சம், உள் என்கின்ற உள்ளுக்குள் இருக்கின்ற பேரும் பிரபஞ்சத்தில் மேவி, அப்போது நெஞ்சமெல்லாம் நீக்கமர நிறைந்து இருக்கின்ற ஒரு தன்மை. அதை நயந்தனல் அங்கே எப்படி நயந்து இருக்கிறாள் என்றால், ஏன்னா நயன் என்கின்ற சொல் பல இடங்கள்ல வந்து பயன்படுத்தாது. திருக்குறள்லாம் பார்த்தோம் அப்படின்னா பல சொற்கள் அதுல வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு சொல், ஆனா ரொம்ப நயமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். மாதிரி ஒவ்வொன்றிலும் வந்து ஒரு நயன் தன்மை என்பது வந்து ஒரு ஒரு அழகியலாக அதே சமயம் மிக தரமானதாக என்கின்ற சொல்லும் பொழுது அந்த நயம் என்கின்ற ஒன்றையும் சொல்வார்கள். அது அது எப்படி நயமாக இருக்கிறது என்றால், உங்க முழுக்க முழுக்க நம சிவ என்னும் அயன் தனை ஓரும் பதம் அது பற்றும் என்கிறது ஒன்று ஒவ்வொன்றோடு என்று எப்படி இருக்கிறது என்றால், நம்மை அதை பற்றி நினைக்க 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 அதில் ஒரு ஒரு ஆய்வுக்குள் வந்து இதுதான் என்று நம்ம வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து அப்படியே விரவி பரவி அப்படியே இருக்கின்ற ஒரு தன்மை அது. அது ஓரும் பதம் அது பற்றும். எந்த பதம் அப்படின்னா இந்த நமசிவ என்கின்ற பதம், அதே போல அந்த ஒரு சக்தி பதம், இதில் எல்லாவற்றிலும் நம்மை வந்து உயர் நிலைக்கு இட்டு செல்கின்ற ஒரு பதம். அதை பற்றி பெயர்ந்தனல் மற்றும் பிதற்று அறுத்தாளே என்கின்றார். பிதற்று அறுத்தாள் என்பது நம்மை எதிடமிருந்து வந்து நம்மை நீக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு திருக்குறள்ல வர்றது மாதிரி பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்பது எதை பற்ற வேண்டும் என்பதையும் எதை பற்றக்கூடாது என்று சொல்லும் பொழுது யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்று வரும். அதுபோல எதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அப்போது விடுவித்துக் கொண்டால் மட்டும்தான் நாம் சரியானதை நாம் நாடி அதோடு நம்மை வந்து இட்டு செலுத்த முடியும். அதுபோல் செலுத்துவதற்கு பிதற்று அறுத்தாளே, அதை அந்த தாளில் நாம் வந்து வணங்கி நம்மை வந்து நம்.